கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் ரிப்பன் வளத்தூரில் மக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை கூண்டில் சிக்கியது. கடந்த சில நாட்களாக குடியிருப்பு பகுதியில் உலா வந்த சிறுத்தை வளர்ப்பு நாய், பூனை, கோழி உள்ளிட்டவற்றை வேட்டையாடி வந்தது. இதனால் மிகுந்த அச்சமடைந்த அப்பகுதி மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரவும் கூட தயக்கம் காட்டினர். இந்த சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் கூண்டு வைத்திருந்தனர். சனிக்கிழமை இரவு இந்த கூண்டில் சிறுத்தை சிக்கிய நிலையில் வனத்துறையினர் அதனை பத்தேரியில் உள்ள விலங்குகள் பாதுகாப்பு மையத்திற்கு கொண்டு சென்றனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி வழிபாடு நடத்தினார். அதிகாலை கோயிலுக்கு வந்த முகேஷ் அம்பானி சுப்ரபாத சேவையில் பங்கேற்று ஏழுமலையானை வணங்கினார். பின்னர் அவருக்கு தேவஸ்தான கூடுதல் நிர்வாக அதிகாரி வெங்கையா சௌத்ரி தீர்த்த பிரசாதங்களை வழங்கினார். மேலும் வேத பண்டிதர்கள் முகேஷ் அம்பானிக்கு வேத ஆசி வழங்கினர். மகளிர் உலகக்கோப்பை வென்ற இந்திய அணியில் இடம்பெற்றிருந்த வேகப்பந்து வீச்சாளர் கிராந்தி கவுடின் தந்தை முன்னா சிங் கவுடுக்கு மீண்டும் காவலர் பணி வழங்கப்படும் என்று மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் உறுதியளித்துள்ளார். மத்திய பிரதேச காவல்துறையில் கான்ஸ்டபிளாக முன்னா சிங் கவுடு பணியாற்றி வந்த நிலையில் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு தேர்தல் பணியின் போது தவறிழைத்ததாக பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் கிராந்தி கவுடுக்கான பாராட்டு விழாவில் அவரது தந்தைக்கு மீண்டும் பதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்துள்ளார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி அருகே விளைநிலங்களுக்குள் புகுந்து சேதம் செய்யும் இரு யானைகளை விரட்ட வனத்துறையினர் முப்பது பேர் கொண்ட குழுவை அமைத்துள்ளனர். கடந்த மாதம் மகாராஜா கடை வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த இரு யானைகள் வேப்பனப்பள்ளி அடுத்த கொங்கணப்பள்ளி வனப்பகுதியில் முகாமிட்டுள்ளன. இவை கொங்கணப்பள்ளி, கே கொத்தூர், சிகரமாகனப்பள்ளி, தம்மன்றப்பள்ளி, திம்மசந்திரம், நேர்லகிரி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விளைநிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தின. இந்த யானைகளை விரட்ட முப்பது பேர் கொண்ட இரண்டு குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதுடன் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
சென்னை காசிமேடு மார்க்கெட்டில் அலைமோதிய கூட்டத்தால் மீன்களின் விலை கடந்த வாரத்தை விட நூறு ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரையில் உயர்ந்தது. நள்ளிரவு இரண்டு மணி அளவில் ஏல முறையில் நடந்த விற்பனையில் வியாபாரிகளும் பொதுமக்களும் பங்கேற்று தங்களுக்கு தேவையான மீன்களை வாங்கிச் சென்றனர். வஞ்சிரம் மீன்கள் கிலோ ஆயிரம் முதல் ஆயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும், கொடுவாய் தேங்காய் பாறை மீன்கள் எண்ணூறு ரூபாய்க்கும், ஷீலா பால்சுரா மீன்கள் ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டன. சங்கரா பாறை போன்றவை கிலோ நானூறு ரூபாய்க்கும், இறால், நண்டு, கானங்கத்தை, கடுமா போன்றவை கிலோ முன்னூறு ரூபாய்க்கும் விற்பனையாகின. சென்னை அம்பத்தூரில் ஜனநாயகன் பாடல் வெளியீட்டின் போது திரையரங்க வளாகத்தில் பட்டாசை சுழற்றிய ரசிகர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் கடைசி திரைப்படம் என்று அறிவிக்கப்பட்டுள்ள ஜனநாயகன் படத்தின் தளபதி கச்சேரி என்ற பாடல் சனிக்கிழமை அன்று வெளியிடப்பட்டது. அம்பத்தூரில் உள்ள ராக்கி திரையரங்கில் இந்த படத்தின் பாடல் வெளியீட்டின் போது ரசிகர்கள் சிலர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒருவர் சரவெடியை கையில் அடித்து தலைக்கு மேல் சுழற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே அரசு மதுபான கடையின் பின்புற சுவரை உடைத்து பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான மதுபாட்டில்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. ஏரிக்குத்தி கிராமத்தில் உள்ள மதுபான கடையின் மேற்பார்வையாளர் வேல்முருகன், விற்பனையாளர் பால்ராஜ் ஆகியோர் சனிக்கிழமை இரவு வழக்கம் போல கடையை மூடிவிட்டு சென்றனர். காலை வந்து பார்த்தபோது கடையின் பின்புற சுவர் உடைக்கப்பட்டிருப்பதுடன் பத்தாயிரம் ரூபாய் மதிப்புள்ள மதுபாட்டில்கள் திருடப்பட்டிருந்தன. இதுகுறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே முறையாக குடிநீர் வசதி கேட்டு பொதுமக்கள் காலிக்குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வாய்ப்பாடி சாணர்பாளையத்தில் கடந்த சில மாதங்களாக முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். ஏற்கனவே சிப்காட் கழிவுகளால் நிலத்தடி நீரை பயன்படுத்த முடியாத நிலை இருப்பதாகவும் அவர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் முறையாக தண்ணீர் வழங்கக் கோரி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் காவல்துறையினர், ஊர் பெரியவர்கள் உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானப்படுத்தினர். சென்னை அடுத்த திருவேற்காடு கூவம் ஆற்றில் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்த மேலும் ஒரு இளைஞரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. காடுவெட்டி பகுதியில் உள்ள தரைப்பாலம் கூவம் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மூழ்கியது. முறையாக மூடப்படாத இந்த தரைப்பாலத்தை ஆபத்தை உணராமல் பலரும் கடந்து செல்கின்றனர். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு தரைப்பாலத்தை கடந்து சென்ற எழுபது வயது மூதாட்டி வெள்ளத்தில் மூழ்கி உயிரிழந்தார். இந்நிலையில் தற்போது திருவேற்காடு பகுதியைச் சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் அதே இடத்தில் கூவம் ஆற்று வெள்ள நீரில் சிக்கி உயிரிழந்திருப்பது தெரியவந்தது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோவில் யானை தெய்வானை கந்தசஷ்டி விழாவிற்கு பிறகு முதன்முறையாக சரவண பொய்கையில் ஆனந்தமாக குளித்து மகிழ்ந்தது. சரவண பொய்கை நீச்சல் தொட்டியில் இறங்கிய யானை தண்ணீரில் அங்குமிங்குமாக சென்று தும்பிக்கையால் நீரை எடுத்து உடலில் பீச்சி அடித்துக் கொண்டது. தொடர்ந்து ஷவரில் வந்த தண்ணீரிலும் நீண்ட நேரம் குளித்து மகிழ்ந்தது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் நண்பரை கொலை செய்த முதியவர் கைது செய்யப்பட்டார். பாய்ச்சல் ஊராட்சியைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதான அலிஜான் என்பவர் திருப்பத்தூர் நகரில் உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் காவலாளியாக பணியாற்றி வந்தார். அங்கு தனது நண்பரான கார்த்திகேயன் என்பவருக்கு காவலாளியாக வேலை வாங்கி கொடுத்துள்ளார். கார்த்திகேயன் தினசரி பணிக்கு தாமதமாக வந்ததால் அவரை கண்டித்த போது இருவருக்கும் வாக்குவாதம் முற்றியது. அப்போது கார்த்திகேயன் கான்கிரீட் ஸ்லாபை எடுத்து அலிஜான் தலையில் போட்டதில் அவர் உயிரிழந்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரம் ஆதீன மடாதிபதியின் மணிவிழாவையொட்டி எண்பது வயதை கடந்த இரண்டு தம்பதிகளுக்கு சதாபிஷேகமும், அறுபது வயது நிறைவடைந்த பதினைந்து தம்பதிகளுக்கும் மணிவிழாவும், இருபத்தேழு இணையர்களுக்கு திருமணமும் நடத்தி வைக்கப்பட்டது. மேலும் நூறு அர்ச்சகர்கள் சிவாச்சாரியார்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, கோயில் பூசாரிகளுக்கு மாத உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தையும் தருமபுரம் ஆதீனம் தொடங்கி வைத்தார்.
சிவகாசியில் பயன்பாட்டிற்கு வரவுள்ள ரயில்வே மேம்பாலத்தை பொதுமக்கள் காண குவிந்ததால் சுற்றுலாத்தலம் போல மாறியது. சாட்சியாபுரம் ரயில்வே கேட் பகுதியில் எழுபத்தோரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. நாளை மறுநாள் இந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்க உள்ளார். விடுமுறை நாளையொட்டி அப்பகுதி மக்கள் குடும்பத்துடன் வருகை தந்து மேம்பாலத்தை பார்த்துச் சென்றனர்.
தருமபுரியில் பல்வேறு திருட்டு வழக்குகளில் தேடப்பட்டு வந்த கொள்ளையர்கள் இருவர் பிடிபட்டனர். ஏரிக்கோடி அருகே உள்ள நகைக்கடை, சோம்பட்டியில் உள்ள தானிய மண்டி மற்றும் ஊராட்சி செயலாளர் சம்பத்குமார் வீடு ஆகிய இடங்களில் கொள்ளைச் சம்பவம் நடந்தது. காவல்துறையின் விசாரணையில் தமிழ்ச்செல்வன், வெங்கடேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இரு கார்கள், ஐம்பது சவரன் தங்க நகைகள், அரை கிலோ வெள்ளிப் பொருட்கள், ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் ரொக்கம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர்.
கோவை சிரியன் தேவாலயம் அருகே சாலையோரம் நிறுத்த முயன்ற லாரி பாரம் தாங்காமல் நடைபாதையில் சாய்ந்தது. சென்னை மாதவரம் பகுதியிலிருந்து பதினாறு டன் அரிசி லோடு ஏற்றிச் சென்ற லாரியை தேவாலயம் அருகே ஓட்டுநர் ஓரங்கட்ட முயன்றார். அப்போது அதிக பாரம் காரணமாக நடைபாதை உள்வாங்கி கழிவுநீர் கால்வாய் பள்ளத்தில் லாரி இறங்கியது. வேறொரு லாரி கொண்டுவரப்பட்டு அரிசி மூட்டைகளை மாற்றியதை அடுத்து கிரேன் மூலமாக லாரி மீட்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் வயது முதிர்வின் காரணமாக உயிரிழந்த தெருநாய்க்கு பொதுமக்கள் மனிதர்களுக்கு செய்வது போன்று இறுதிச் சடங்கு செய்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சுமார் பதினைந்து வயதுடைய நாய் ஒன்று கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக அன்னை சத்யா நகர் பகுதியில் வசித்து வந்தது. இதற்கு அப்பகுதி மக்கள் உணவு கொடுத்து வளர்த்து வந்த நிலையில் வயது முதிர்வின் காரணமாக பரிதாபமாக உயிரிழந்தது. இதனையடுத்து நாய்க்கு பிடித்த பொருட்களை இலையில் படைத்த மக்கள் பட்டாசு வெடித்து பாடை கட்டி ஊர்வலமாக எடுத்துச் சென்று இறுதி மரியாதை செய்து புதைத்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அருகே கீழ ராமநதி சந்தனக்கூடு விழா இஸ்லாமிய இளைஞர்களின் பாரம்பரிய களிக்கம்பு ஆட்டத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. நள்ளிரவில் பள்ளிவாசலில் தொழுகை நடத்தி சந்தனக்குடத்தை தேரில் வைத்து தோள்களில் தூக்கி ஊரில் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக வந்தனர். அப்போது மக்கள் மல்லிகை பூ, நாட்டு சர்க்கரை, பேரிச்சம்பழங்கள் அளித்து வழிபாடு நடத்தினர். இந்த ஊர்வலத்தின் போது சிறுவர்களும் பெரியவர்களும் களிக்கம்பு ஆட்டமாடி அசத்தினர்.
சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள அம்மா உணவகத்திற்குள் எண்பதாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அருணாச்சலம் சாலையில் உள்ள அம்மா உணவகத்தில் பணியாற்றும் பெண்கள் மகளிர் குழு சார்பில் வசூலித்த எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அதிகாலை நேரத்தில் பூட்டுக்களை உடைக்காமல் உள்ளே நுழைந்த நபர் அந்த பணத்தை திருடிச் சென்றார். இத்தொடர்பாக விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் விசாரணை நடைபெற்று வருகிறது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பிரதான சாலையில் இருசக்கர வாகனம் மீது கார் மோதிய பதைபதைக்க வைக்கும் விபத்து காட்சி அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது.
முகமது அயூப் என்பவர் இருசக்கர வாகனத்தில் திருச்செங்கோடு சாலையில் நள்ளிப்பாளையம் அருகே சாலையை கடக்க முயன்றபோது பின்னால் வந்த கார் அதிவேகமாக மோதி தூக்கி வீசியது. இதில் பலத்த காயமடைந்த முகமது அயூப் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் விவசாய பணிகள் தொடங்கிய நிலையில் அதற்கான உழவு கருவிகள் தயாரிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. திருபுவனம் வட்டாரத்தில் நெல் சாகுபடி பணிகள் தொடங்கியுள்ளன. இந்த பணிகளுக்கு தேவையான மண்வெட்டி, களைவெட்டி, அருவா உள்ளிட்டவை திருபுவனம், திருப்பாச்சேத்தி பட்டறைகளில் தயாரிக்கப்படுகின்றன. மத்திய பிரதேசத்திலிருந்து வந்த தொழிலாளர்கள் திருபுவனம் பைபாஸ் சாலையில் கூடாரம் அமைத்து குடும்பத்துடன் தங்கி உழவு கருவிகளை தயாரித்து வருகின்றனர்.
செங்கல்பட்டில் டீக்கடையின் பூட்டை உடைத்து தொன்னூறாயிரம் ரூபாயை கொள்ளையடித்த இருவரை சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் காவல்துறையினர் தேடி வருகின்றனர். சின்னநத்தம் பகுதியைச் சேர்ந்த முஜிபுர் ரஹ்மான் என்பவர் வேதாச்சலம் நகரில் டீக்கடை நடத்தி வருகிறார். இவரது கடையின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்த இரண்டு இளைஞர்கள் கல்லாவில் இருந்த பணத்தை சாவகாசமாக திருடிச் சென்றனர். இது தொடர்பாக முஜிபுர் ரஹ்மான் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.